நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஒன்றும் துரோகி இல்லை, அவருடன் இணைந்து செயற்படுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதேவேளை அர்ச்சுனா அவர்களும் தன்னை தகமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், நாகரிகமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும். தேசிய அரசியலில், அதாவது இந்த போராட்டங்களை எமது வழிகளை சுமந்த இந்த அரசியலுக்குள் அர்ச்சுனாவும் நிதானமாக நிற்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவருமான மணிவண்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் முதல்வரான மணிவண்ணன் அவர்கள் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி ஒன்றினை வழங்கியிருந்தார். அதன் போது ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது, நீங்கள் அர்ஜுனாவுடன் இணைந்து செயற்படுவீர்களா என்று. அதற்கு மணிவண்ணன் அவர்கள், அர்ஜுனா ஒன்றும் துரோகி இல்லை, அவர் மக்களின் பிரச்சனைகளை வெளிப்படுத்தினார், அதனைத் தொடர்ந்து அவருக்கு மக்கள் வாக்களித்தார்கள், அவர் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் பிள்ளையான் போன்றோ அல்லது கருணா போன்றோ அல்லது ஆயுத குழுக்கள் போன்றோ அவர் இல்லை. எனவே அவர் இணைந்து செயற்படுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் எமது களத்திற்கு, அதாவது நாங்கள் கடந்த கால போராட்டங்களை எல்லாம் மையப்படுத்தி ஒரு அரசியலை மேற்கொண்டு வருகின்றோம், அதற்குள் அவர் தீர்க்கமாக நிற்கின்ற பட்சத்தில் அவருடன் இணைந்து செயற்படுவது தொடர்பாக நாங்கள் பரிசீலனை செய்வோம். இது நான் மட்டும் எடுக்கின்ற முடிவல்ல, எனது கட்சி எடுக்கின்ற முடிவு. எனவே கட்சி ஒரு முடிவை எடுக்கின்ற போது இது தொடர்பாக பரிசீலிக்கப்படும். எதிர்காலத்தில் இணையலாம், அர்ஜுனாவும் அதற்கு தயார் என்று சொன்னால் சில வேளை இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் அவர் பேசியிருக்கின்றார். அதனை தாண்டி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் இருக்கின்றார்கள், ஒழுங்காக அவர்கள் செயற்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அர்ஜுனா அவர்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கேள்விகளை எழுப்புகின்றார், பேசுகின்றார். கேள்வி எழுப்புவதில் எந்த தவறுமே இல்லை, சில நேரங்களில் கேள்வி எழுப்பித்தான் ஆக வேண்டும். ஆனால் அது ஆளுமையாக இருக்க முடியாது. கேள்வி எழுப்புவது வேறு, ஆளுமை வேறு. இந்த அரசு அதிகாரிகளை நாங்கள் பேசுவதனூடாகவோ அல்லது அவர்களையே குறை சொல்லிக் கொண்டிருப்பதாலோ எதுவுமே நடந்துவிட முடியாது. இந்த அரசியல்வாதிகளை வைத்துத்தான் நாங்கள் வேலை செய்ய வேண்டும். மாறாக அவர்களும் படித்துத்தான் அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். எனவே கடந்த காலங்களில் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வராக இருந்து நான் நிர்வாகத்தை செய்ததன் அடிப்படையில் சொல்லுகின்றேன், அவர் ஆளுமையாக தன்னை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவு செய்திருந்தார். இதுபோன்று பல விடயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகையால் அர்ஜுனா அவர்கள் கொஞ்சம் தன்னை தகமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், கொஞ்சம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர் செய்கின்ற சில விடயங்கள் சரியாக இருந்தாலும் சில விடயங்கள் நாகரிகமாக இல்லை. எனவே அது தொடர்பாக அவர் கொஞ்சம் பரிசீலனை செய்தால் நல்லது என்கின்ற அடிப்படையிலே அவர் கருத்தை கூறியிருக்கின்றார். எப்படியாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாவிட்டால் அவர் தொடர்ந்து ஐந்து வருட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க போகின்றார். அவர் இணைந்து செயற்படுவதிலே எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இணைந்து தேர்தல் போட்டியிடுவது தொடர்பாக அல்லது ஏனைய செயற்பாடுகள் தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே அந்த யூடியூப் சேனலுக்கு அவர் நேர்காணலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அனைவருக்கும் தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது வரை, அதாவது கடந்த சில மாதங்களாக சாவகச்சேரியில் ஆரம்பித்த அவரது பயணம் இந்த நாடாளுமன்றத்திலே முடிந்திருக்கின்றது. அடுத்த கட்டமாக மக்கள் அவருக்கு ஆதரவு வழங்குகின்றார்கள். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் அதிகளவான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு அர்ச்சுனாவுக்கு இருக்கின்றது. அவர் செய்கின்ற சில செயற்பாடுகள் பிழையாக இருந்தாலும் சில விடயங்களை மக்கள் ஏற்கின்றார்கள். அதாவது அரசு அதிகாரிகளை பேசுவதை அரசியல்வாதிகள் தவறு அல்லது படித்தவர்கள் தவறு என்று சொன்னாலும் மக்கள் அதனை ரசிக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் அரசாங்க அதிகாரிகளின் செயற்பாடுகள். ஒரு அரசு சேவையை பெற்றுக் கொள்ளும் பொருட்டு ஒரு மக்கள் அரசு திணைக்களங்களுக்கு செல்லுகின்ற போது அவர்கள் அரசு அதிகாரிகளால் தரக்குறைவாக நடத்தப்படுகின்றார்கள். அந்த பாதிப்பு அவர்களுக்குள் இருக்கின்றது. இந்த அரசு அதிகாரிகளை யாராவது எதிர்த்து பேச வேண்டும், அப்படி நாங்கள் பேசினால் எங்களை கொண்டே சிறையில் போடுவார்கள், இல்லைன்னு சொன்னால் எங்களை பழி வாங்குவார்கள், அதனால் எங்களால் பேச முடியாது, எங்களது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு, எங்களது ஏழ்மை நிலையை கருத்தில் கொண்டு எங்களது கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற போது மனதுக்குள் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிரான ஒரு சிந்தனை மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அதனை ஒருவர் எதிரொலிக்கின்ற போது சரிபுலைக்கு அப்பால் நாகரிகமா அநாகரிகமா என்பதை தாண்டி அவர் அந்த அரசு அதிகாரிகளை பேசுகின்ற போது அதனை மக்கள் ரசிக்கின்றார்கள் தான் சொல்ல வேண்டும். அது அர்ஜுனாவுக்கு ஆதரவாக மாறுகின்றது என்பதுதான் உளவியல் உண்மையாக இருக்கின்றது. அதை தாண்டி அர்ஜுனா இவ்வாறு கதைப்பதெல்லாம் சரியானு கேட்டால் உண்மையிலே பொதுவாக பார்க்கின்ற போது அது ஒரு சரியான செயற்பாடு அல்ல. கேள்வி கேட்க வேண்டும், அந்த கேள்விக்கு அடுத்ததாக என்ன நடக்கின்றது, சரியாக அவர்கள் இயங்குகின்றார்களா என்பது தொடர்பாக பார்க்க வேண்டும். இதே அரசு அதிகாரிகளை வைத்துத்தான் ஏனைய வேலைகளையும் செய்ய வேண்டும், வேறொருவர் வந்து செய்ய போவதில்லை. எனவே கேள்வி கேட்பதனூடாக அந்த செயற்பாட்டை முன்னிறுத்தி செல்லக்கூடிய வகையில் அந்த கேள்விகள் அமைய வேண்டுமே தவிர அவர்கள் இன்னுமே மோசமாக போகின்ற அளவிற்கு அந்த கேள்விகள் அமைந்துவிடக் கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்க வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் அனைவரது நோக்கமும் இந்த மக்களுக்கும் எமது பகுதிக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான். அதை நடத்துவதற்கு எந்த வகையில் எப்படி ஆளுமையாக செயற்பட வேண்டும் என்பது தொடர்பாக அனைத்து அரசியல்வாதிகளுமே சிந்திக்க வேண்டிய ஒரு தருவாயில் தற்பொழுது இருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.